என்னை யாரும் கைது செய்யவும் முடியாது, நாடு கடத்தவும் முடியாது, குடியுரிமை பறிக்கவும் முடியாது என்ற அடிப்படையிலே இந்த அரசாங்கத்தை பார்த்து இப்போது Ranil Wickremesinghe எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கின்றார். நாளைய தினம் உங்களை சந்திக்கின்றேன் ஊடக சந்திப்பிலே என்ற அடிப்படையிலே இப்போது Ranil Wickremesinghe ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். எனவே நாளைய தினம் கொஞ்சம் பரபரப்புக்கு பஞ்சம் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி இருக்கின்ற போதுதான் கனடாவானது தமிழர்களுக்கான முன்னுரிமை கொடுப்பதிலே முதன்மையான நாடாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் இப்போது கனடாவிலே மீண்டும் ஹரி ஆனந்த சங்கரி அவர்கள் அமைச்சராகி இருக்கின்றார். அதுவும் மிக மிக முக்கியமான பொறுப்புகள் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற செய்தியும் இப்போது தமிழர்கள் மத்தியிலே மிக பெரும் பேசுபொருளாக மாறி இருக்கிறது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். Ranil Wickremesinghe இப்போது அதிரடியான ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக தன்னை யாரும் கைது செய்ய முடியாத, குறிப்பாக இந்த பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை என்ற ஒரு விடயத்தை வைத்துக் கொண்டு தன்னை கைது செய்யவும் முடியாது. காரணம், பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையிலே கைது செய்யும்படி இல்லை, எனக்கு தண்டனை வழங்கும்படி இல்லை என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இந்த பட்டலந்த ஆணைக்குழுவினுடைய அறிக்கையின்படி என்னை நாடு கடத்தவோ அல்லது குடியுரிமை பறிக்கவோ முடியாது. எனவே நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை பதினாறாம் தேதி நான் ஊடக சந்திப்பிலே இதை நான் கையாளுகின்றேன் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். குறிப்பாக Ranil Wickremesinghe மேலும் குறிப்பிட்டிருக்கின்றார், இந்த பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையானது கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி எழுநூற்றி எண்பது பக்கங்களை கொண்டிருக்கின்றது. இதிலே நூற்றி பத்தொன்பதாவது பக்கத்திலே குறிப்பிட்டிருக்கின்ற பட்டிருக்கின்ற விடயத்தை இப்போதைய அரசாங்கம், குறிப்பாக பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆராய்ச்சி ஆராய வேண்டும். எனவே அதை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் எனக்கு எந்த தண்டனையும் வழங்க வேண்டும் என்று அதிலே குறிப்பிடவில்லை என்றும், அத்தோடு இந்த விடயத்திலே தான் சம்பந்தப்பட்டிருக்கலாம் பின்புலத்திலே என்பதுதான் குறிப்பிடப்பட்டிருப்பதாகவும், நேரடியாக அதாவது Ranil Wickremesinghe சம்பந்தப்பட்டிருக்கின்றார் என்பதை அந்த பகுதிகளிலே குறிப்பிடவில்லை என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இந்த பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையானது நாற்பத்தி எட்டாவது சரத்தின்படிதான், சரத்திற்கு உட்பட்டுத்தான் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையுடைய அரசியலமைப்பினுடைய நாற்பத்தி எட்டாவது சரத்திற்கு உட்பட்டுத்தான் இந்த பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையானது உருவாக்கப்பட்டிருக்கிறது. எனவே இதிலே எந்த இடத்திலும் தான் அதாவது தன்னை நாடு கடத்தவோ குடியுரிமை பறிக்கவோ முடியும் என்பது கூறப்படவில்லை என்றும், இது ஒரு சாதாரணமான நாற்பத்தி எட்டாவது சரத்துக்கு உட்பட்ட சாதாரணமான ஒரு அறிக்கை தான் என்பதையும் இந்த Ranil Wickremesinghe சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே இதை நன்கு இந்த அரசாங்கம் பரிசீலிக்க வேண்டும். எனவே இந்த அறிக்கையிலே நேரடியாக தான் சம்பந்தப்பட்டதாக, அதாவது Ranil Wickremesinghe இந்த கொலைகளின் பின்னால், இந்த வதை முகாம்களின் பின்னால் Ranil Wickremesinghe இருக்கின்றார் என்பது கூறப்படவில்லை என்றும், மாறாக ஒரு மறைமுகமாக அவர் இருக்கலாம் என்ற ஒரு யூக ஊகத்திலே தான் அங்கே கூறப்பட்டிருப்பதாகவும் சொல்லியிருக்கின்றார். எனவே நான் நாளைய தினம், குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை பதினாறாம் திகதி ஊடக சந்திப்பினூடாக இதற்கான விளக்கத்தை முன்வைப்பேன் என்ற அடிப்படையில் இப்போது Ranil Wickremesinghe தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். உண்மையை சொல்ல போனால் Ranil Wickremesinghe ஒரு சட்டத்திலே ஓட்டை எங்கே இருக்கின்றன்னு பார்த்து அதற்குள்ளே நுழைந்து வந்து விடுவார். காரணம், அந்த அளவுக்கு மிகப்பெரிய மூளை வளம் கூடியவர். அவரை இன்னும் ஒரு பெயர் சொல்வார்கள் எல்லோருமே. எனவே அந்த அளவுக்கு மூளை வளம் கூடியவராக இருப்பதுதான் Ranil Wickremesinghe. எனவே அவரை அந்த காலம் முதல் இந்த காலம் வரையிலே யாராலும் அசைக்க முடியாமலே இருக்கின்றது. ஓடிக்கொண்டே இருக்கின்ற குதிரையாக இருந்தார். காரணம், மஹிந்த ராஜபக்சர்கள் கூட சிறிது காலம் ஓய்வெடுத்தார்கள். ஆனால் Ranil Wickremesinghe அப்படி இல்லை. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக அவர் அந்த காலத்திலே எண்பது தொடக்கம் தொண்ணூறுக்கு இடைப்பட்ட காலங்களிலே செய்த குற்றங்கள் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. இந்த பட்டலந்த ஆணைக்குழுவின்படி ஆணைக்குழு அறிக்கையானது குறிப்பாக கம்பகா மாவட்டத்தினுடைய பட்டலந்த என்று சொல்லப்படுகின்ற ஒரு பகுதியிலே இருக்கின்ற அரச உர கூட்டு தாபனத்திலே உருவாக்கப்படுகின்ற வதை முகாம் சார்ந்த விடயமாகத்தான் இருக்கின்றது. இங்கே ஜேவிபி கிளர்ச்சியாளர்கள், குறிப்பாக இந்த மக்கள் விடுதலை முன்னணி கிளர்ச்சியாளர்கள் அங்கே கொண்டு செல்லப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். வீணாக தடுத்து வைக்கப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். பல கொலைகள் இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக இந்த ஜேவிபி கலவரத்திலே அது மக்கள் விடுதலை முன்னணி கிளர்ச்சியில் ஈடுபட்ட இளைஞர்கள், யுவதிகள் என்று கிட்டத்தட்ட அறுபதனாயிரம் பேர் இறந்திருப்பதாக இன்று வரையிலே தரவுகள் இருக்கிறது. ஆனால் அதற்கு எந்த விதமான நியாயமும் கிடைக்காமல் இருந்தது. எனவே இப்போது வந்திருக்கின்ற ஆட்சி இந்த மக்கள் விடுதலை முன்னணி ஆட்சி. எல்லோருமே இந்த தேசிய மக்கள் சக்தி தேசிய மக்கள் சக்தி என்று சொல்லிக் கொண்டிருந்தாலும் அது வெறும் பெயர் தான். மாறாக மக்கள் விடுதலை முன்னணி என்று சொல்லப்படுகிற ஜேவிபி தான் இப்போது ஆட்சியிலே இருக்கின்றார்கள். எனவே அவர்கள் தங்களுக்கான நியாயாதிக்கத்தை தேடிக்கொள்வார்கள் என்பது உறுதியாக இருக்கின்றது. அதற்கேற்றால் போல் தான் இந்த அல் ஜசீராவிலே நேர்காணலானது வெளியாகி இருந்தது. மெஹ்டி ஹாசன் வெளியிட்ட அந்த நேர்காணலிலே பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை பற்றி பேசியிருந்தார். அதற்கு இது பாராளுமன்றத்திலே சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றதா, சமர்ப்பிக்கப்பட்டிருந்தால் பேசுங்கள் என்று Ranil Wickremesinghe குறிப்பிடுகின்ற போது அதற்கு ஆதாரம் இருக்கின்றதா கேட்கின்ற போது மெஹடிகா மெஹடி ஹாசின் அவர்கள் அந்த விடயத்தை நேரடியாக பிபிசியினுடைய அப்போதைய பத்து பத்திரிகையாளராக செய்தியாளராகவும் அது மாத்திரமல்ல யுத்த காலத்திலே தமிழர்களுக்கு நடந்த அநீதிகள் சார்ந்தும் பல நூல்களை எழுதியிருக்கின்ற இந்த ஹெர்சன் அவர்களை, இந்த பிரான்சிஸ் ஹெர்சன் அவர்களை விரல் சுட்டியிருந்தார். எனவே உடனடியாக ஹெர்சன் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார், என்னிடம் இருக்கின்றது ஆதாரம், அதாவது அந்த காலத்திலே செய்யப்பட்ட கொலைகள், அந்த காலத்திலே செய்யப்பட்ட பட்டலந்த என்று சொல்லப்படுகின்ற ஆணைக்குழு அறிக்கையானது அதனுடைய பிரதிகள் என்னிடம் இருக்கின்றது என்பதை அவர் கையை உயர்த்தி காட்டியிருந்தார். எனவே அங்குதான் தொட்டது இந்த பட்டலந்த ஆணைக்குழுவினுடைய இந்த பூதாகரமான வெடிப்பு என்று சொல்லலாம். எனவே இப்போது இதை பாராளுமன்றத்துக்குள்ளே சமர்ப்பித்து தீவிரமான நடவடிக்கை எடுத்து வருகின்றார்கள். இன்னும் ஓரிரு நாட்கள் இது சார்ந்த விவாதம் இடம்பெறப் போவதாகவும் இதற்கென்று தனிக்குழு அமைத்து இந்த பட்டலந்த ஆணைக்குழு மீண்டும் தூசி தட்டப்பட்டு அது சார்ந்தவர்களுக்கு கடும் தண்டனைகள் வழங்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதிலேதான் பலராலும் கேட்கப்படுகின்ற கேள்வி, Ranil Wickremesinghe குடியுரிமை பறிக்கப்படுமா என்று. அதற்கு தான் இப்போது Ranil Wickremesinghe விளக்கம் அளித்திருக்கின்றார். நாற்பத்தி எட்டாவது சரத்தின் கீழ் உருவாக்கப்பட்டிருக்கின்ற சாதாரணமான ஒரு ஆணைக்குழு அறிக்கை தான் இது. மாறாக இதன் மூலமாக என்னுடைய குடியுரிமை எல்லாம் பறிக்க முடியாது என்ற அடிப்படையில் Ranil Wickremesinghe குறிப்பிட்டிருப்பதாக தென்னிலங்கை ஊடகங்கள் இந்த செய்தியை வெளியிட ஆரம்பித்திருக்கின்றது. மாறாக இது சார்ந்த அவருடைய அறிக்கைகளை நான் நேரடியாக பார்க்கவில்லை. தென்னிலங்கை ஊடகங்களிலே இருக்கும் இணையவழி ஊடகங்களிலே வருகின்ற செய்திகளிலே Ranil Wickremesinghe இந்த இந்த விடயத்தை இன்றைய தினம் குறிப்பிட்டார் என்றும், நாளைய தினம் குறிப்பாக பதினாறாம் தேதி ஒரு ஊடக சந்திப்பை மேற்கொள்ள போகின்றார், அதிலே இன்னும் மேலும் பல தெளிவுகளை தெளிவு தெளிவுபடுத்தல்கள் விளங்கப்படுத்தல்களை சொல்ல போகின்றார் என்பதும் அதிலே சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது கனடாவில், அதுவும் தமிழர்கள் மத்தியிலே பேசுபொருளாக இருக்கிற விடயம் என்று பார்க்கின்ற போது, கனடா தமிழர்களுக்கு பல நன்மைகளை செய்து வருகின்ற நாடாக இருக்கின்றது. இன்றும் இலங்கை தமிழர்கள் யுத்தத்தின் காரணமாக புலம்பெயர்ந்து சென்று அதிகமாக வாழுகின்ற நாடுகளிலே கனடா முதன்மையான நாடாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இங்கே நீதி அமைச்சர் மற்றும் சட்டமா அதிபர் ஆகிய பதவிகள் இப்போது தமிழர் ஒருவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது சொல்லப்படுகிறது. குறிப்பாக இப்போது புதிய புதிய ஒரு பிரதமர் இப்போது உருவாகி இருக்கின்றார் கனடாவிலே. குறிப்பாக இதற்கு முன்னர் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் பிரதமராக இருந்து கட்சிக்குள்ளே ஏற்பட்ட சில உட்பூசல்கள், கட்சியினுடைய ஒரு தரப்பினுடைய அழுத்தம் காரணமாக அவர் விரும்பியோ விரும்பாமலோ அதை விட்டு வெளியேற வேண்டி ஏற்பட்டது. அப்படி இருக்கின்ற போது இப்போது இந்த மார்க் ஹானிவெல் ஹானி ஹானிவெல் அவர்கள் இப்போது பிரதமராக வந்திருக்கின்றார். எனவே அவர் இப்போது மீண்டும், அதாவது ஜஸ்டின் ட்ரூடோ அவர்களுடைய காலத்திலே அமைச்சராக இருந்த அதே ஹரி ஆனந்த சங்கரி அவர்களுக்கு மேலும் இரண்டு பொறுப்புகளை கையளித்திருப்பதாக சில செய்திகள் பார்க்க கிடைத்திருந்தது. எனவே அதிலே மிக முக்கியமானது நீதி அமைச்சர், அதாவது கனடாவினுடைய வரலாற்றிலே தமிழர் ஒருவர் நீதி அமைச்சராக ஆகின்ற விடயம் இதுதான் முதல் முறை என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே நீதி அமைச்சர் மற்றும் சட்டமா அதிபர் போன்ற பதவிகள் அவருக்கு வழங்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்னரும் ஹரி ஆனந்த சங்கரி அவர்கள் அமைச்சராக இருந்திருந்தார். அதிலே மிக முக்கியமாக இந்த பழங்குடியினர் சார்ந்த ஒரு அமைச்சு பதவியிலே அவர் இருந்திருந்தார். பழங்குடியினர் பாதுகாப்பு சார்ந்த ஒரு அமைச்சு பதவியில் இருந்திருந்தார். இப்போது அவர் நீதி அமைச்சர் மற்றும் இந்த சட்டமா அதிபர் போன்ற பதவிகளுக்கு இப்போது வந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ஹரி ஆனந்த சங்கரி அவர்கள் யார் என்று பார்க்கின்ற போது எங்களுடைய மிக பழம்பெரும் அரசியல்வாதியாக இருக்கின்ற இந்த தமிழர் விடுதலை கூட்டணியினுடைய தலைவராக இருந்து இப்போது செயலாளர் நாயகமாக இருக்கின்ற ஆனந்த சங்கரி அவருடைய மகனாக இருக்கின்றார். எனவே இப்போது அவருக்கு கிடைத்த அந்த உயரிய பதவியானது இப்போ இலங்கையிலே பெரிதும் பேசப்பட்டு வருகின்றது. கனடா வாழ் தமிழர்கள் மத்தியிலும் இது ஒரு மிக பெரு மிக பெரும் ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. காரணம், இந்த ஹரி ஆனந்த சங்கரி அவர்கள் பலதரப்பட்ட தமிழர்கள் சார்ந்த செயற்பாடுகளிலே முன்னின்று உழைத்தவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழர்களுடைய தமிழ் இளைஞர்கள் விவகாரம், அங்கே இருக்கின்ற தமிழ் இளைஞர்கள் விவகாரத்திலே மிக பெரும் பங்குதாரராக இருந்திருக்கின்றார். தமிழ் இளைஞர்களுக்கு பக்கபலமாக இருந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதோடு கனடிய தமிழ் காங்கிரசிலும் மிக முக்கியமான உறுப்பினராக இருந்திருக்கின்றார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் இந்த தமிழர்களுடைய இனப்பிரச்சினை, தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் சார்ந்து ஐநா மன்றம் வரையிலே கொண்டு சென்று பேசியதிலே இவருடைய பங்கும் இருப்பதாக சொல்லப்படுவது மாத்திரமல்லாமல் கனடாவிலே தமிழ், அதாவது தமிழர்களுக்கு எதிராக இடம்பெற்ற அநீதிகள் எல்லாம் சார்ந்து தமிழர்களுக்கு எதிரான அநீதிகள் எல்லாம் சேர்த்து தமிழ் இன அழிப்பு வாரம் என்று ஒன்று செய்யப்படுகின்றது. எனவே அந்த விடயம், அந்த சட்டமூலமானது பாராளுமன்றத்திலே நிறைவேற்றப்படுவதற்கு, இரண்டாயிரத்தி பத்தொன்பது நிறைவேற்றப்படுவதற்கு முன்னின்று செயற்பட்டவர் என்று சொல்லப்படுகின்றது. இதற்கு மாத்திரமல்லாமல் அங்கே நடக்கின்ற ஒவ்வொரு தமிழர்களுடைய நிகழ்வுகளிலும் அவர் முன்னின்று செயற்படுகின்ற விடயம் எல்லோருக்கும் தெரியும் தான். அதிலே மிக முக்கியமான விடயம், ஒரு பொங்கல் தின தைப்பொங்கல் தின நிகழ்விலே இவரும், அதாவது தைப்பொங்கல் ஆடைகளோடு ஹரி ஆனந்த சங்கரி அவர்களும் முன்னாள் பிரதமராக இருந்த ஜஸ்டின் ட்ரூடோ அவர்களும் அதுவும் தமிழர்களுடைய கலாச்சார ஆடையோடு அங்கே கலந்து கொண்ட நிகழ்வுகள் எல்லாம் பார்க்க கிடைத்திருந்த விடயம். எனவே உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சியான ஒரு விடயம் தான். அதாவது திக்கற்று நாதியற்று கிடக்கின்ற தமிழ் தமிழர்களுக்கு ஒரு ஒரு அமைச்சர், அதுவும் ஒரு மிக முக்கிய உயரிய பதவியிலே, அதுவும் மிக முக்கிய உயரிய அமைச்சு பதவியிலே ஒரு அமைச்சர் கனடாவிலே வருகின்றது என்பது ஒரு மிக பெரும் குரலாக இருக்கும். இங்கிருக்கின்ற அரசியல்வாதிகளை விடுவோம், அவர்கள் அதாவது சூரியனை பார்த்து நாய் குலைத்ததை போன்று காலம் காலமாக கத்திக்கொண்டே இருப்பார்களே ஒழிய அவர்களால் எதுவுமே செய்ய முடியாது என்பது தெரிந்த ஒரு உண்மைதான். எனவே இந்த விடயம் உண்மையிலேயே ஒரு போற்றப்பட வேண்டிய விடயம். கனடா அரசாங்கம் தமிழர்கள் மீது வைத்திருக்கின்ற மரியாதைக்கு அல்லது தமிழர்கள் மீது வைத்திருக்கின்ற பாசத்திற்கு உண்மையிலேயே நாங்கள் நன்றி கடனோடு இருப்பது சிறப்பாக இருக்கும். இது தொடர்பாக இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசா வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை Subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.